ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நடிகரும் அரசியல் தலைவருமான விஜய் அவர்கள் ஒரு ரீசெண்டாக ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு. கரூரில் நடந்த அந்த துயர சம்பவத்துக்காக ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசியிருக்காரு. கரூரில் நடந்த அந்த சம்பவத்தை இப்போ நினச்சாலும் எனக்கு ரொம்ப துக்கமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் முழு காரணம் மக்கள் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கை அண்ட் என் மேலே வச்சிருக்க பாசம்தான். அண்டு நான் எங்கெங்கெல்லாம் பிரச்சாரத்துக்கு போகிறேனோ, எங்கெங்கெல்லாம் கூட்டம் போகிறேனோ அங்கெல்லாம் எந்த இடம் ரொம்ப குறுகலாக இருக்கோ, ரொம்ப கஷ்டமான இடத்த தான் எனக்கு கொடுக்குறாங்க. நான் அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்ற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்குது அப்படின்னு பேசிட்டு லாஸ்ட்டில் சிஎம் சார் என்ன என்ன வேணாலும் செஞ்சுக்கோங்க, நான் ஆஃபீஸில் இல்லை என் வீட்டில் தான் இருப்பேன், என்ன என்ன வேணாலும் பண்ணுங்கள், ஆனால் என்னை நம்பிட்டு இருக்கேன் இந்த மக்கள் மேலே எதுவும் கை வைக்காதீங்க, அவங்க எந்த தப்பும் செய்யலை, உங்களுக்கு வேணும்னா நான் என்ன வேணால் செய்யுங்க அப்படின்ற மாதிரி நேரடியாக சவால் விட்டு அண்ட் அதுக்கப்புறம் நம்மளோட அரசியல் பயணம் இப்போ தான் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஸோ இன்னமும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் பேசியிருக்காரு. அண்ட் கரூரில் நடந்த அந்த துயர சம்பவம் இப்போ தமிழ்நாட்டில் மிக பரபரப்பான நியூஸாக போயிட்டு இருந்தது. விஜய் அவர்கள் கூட்டம் கூட்டி 41 பேர் உயிரிழந்துட்டாங்க. ஆனால் விஜய் அவர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பேசலை. அதை பற்றி அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே நேராக வீட்டுக்கு போயிட்டாரு. 3 நாள் வீட்டிலே இருந்தார். அதுக்கப்புறம் எதை பற்றி பேசவே இல்லை அப்படின்னு விஜய் அவர்கள் மேலே தான் நிறைய பேர் குற்றம் சாட்டினாங்க. அப்படி இருந்தும் நிறைய சினிமா செலிபிரிட்டிஸ், சில அரசியல்வாதிகளும் விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. விஜய் அவர்கள் அதை பற்றி சீக்கிரம் பேசணும், அதை பற்றி அந்த துயர சம்பவத்தை பற்றி சொல்லணும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருந்தாங்க. இப்போ 4 நிமிஷத்துக்கிட்ட ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணி அதை பற்றி நல்லா தெளிவாக பேசியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.